ராவணா பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று ஒரு முக்கியமான செய்தி வெளியே வந்திருந்தது. அதை மடை மாற்றுவதற்காக தான் சவுக்கு சங்கருடைய அந்த இஷ்யூவை அப்படி மாற்றிருக்கிறாங்களோ அப்படின்னு என்ன தோணுச்சு. நேற்று இந்த விஷயத்தை பேசியிருக்க வேண்டியது savukku shankar வீட்டில் நடந்த ஒரு அராஜகம், அது சம்பந்தமான செய்தி நேற்று முழுக்க பரபரப்பாக இருந்ததால் அந்த விஷயத்தை பேச முடியல. பிரபல ஆங்கில நாளேடான டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒரு செய்தி வந்திருந்தது. இந்த டூ ஜி ஊழல் என்ற மாதிரி இப்போ பிரபலமாக பேசப்படுறது வந்து மதுபான டாஸ்மாக் மதுபான அந்த ஊழல், அதில் நடந்திருக்கிற முறைகேடு ஆயிரம் கோடிக்கு மேலே வந்து முறைகேடு நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை வந்து ரெய்டு நடத்தி அப்புறம் ஒரு அறிக்கை கொடுத்திருந்ததை பற்றி எல்லாரும் பேசியிருப்போம், பரபரப்பாக போயிட்டு இருந்தது. அதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு செய்தி மட்டும் நேற்று வந்து ஸ்கூப் நியூஸாக வந்து அவங்க போட்டிருந்தாங்க. இந்த டாஸ்மாக்கில் பல பிரிவு இருக்குது. அதில் ஒரு விடயம் வந்து இந்த மதுபான பாட்டில் இருக்குல்ல, அந்த பாட்டில் வந்து வாங்கக்கூடியது. அது புதிய பாட்டிலுக்கு வந்து ஆறு ரூபாய் விலை நிர்ணயம் அப்படின்ற மாதிரி வாங்குறாங்க. அது உண்மையிலே மார்க்கெட்டில் வந்துட்டு இன்னும் குறைவாக கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் எல்லாருமே பேசிட்டு ஒரு சீலிங் மாதிரி வச்சுட்டு பாட்டில் கம்பெனி வந்து ஆறு ரூபாய் ஒரு பாட்டில், காலி பாட்டில் வந்து ஆறு ரூபாய் அப்படின்னு. அதை வந்து ரீசைக்கிள் பண்ணலாம், மறுசுழற்சி, அதை வாங்கி கழுவி திரும்ப ஃப்ரெஷ் பண்ணி அதிலே சரக்கை வந்து அனுப்புறதுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு திரும்ப அதை வந்து பேசி அங்கே நிறைய பாட்டில் வந்து வெளியே விற்கிற பாட்டில் அங்கே தான் இருக்குது. அந்த பாட்டிலெல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. அதில் வந்துட்டு ஒரு சில பாட்டிலோடய மீதியெல்லாம் அப்படி தான் இருக்கும். அந்த பாட்டிலை கழுவி திரும்ப அதில் சரக்கு நிரப்பி அனுப்புது. அதுக்காக வேண்டி ஒரு பாட்டிலுக்கு வந்து எக்ஸ்ட்ரா நாலு ரூபாய், ஒரு பாட்டிலுக்கு நாலு ரூபாய் கூடுதலாக ரெண்டு ரூபாய் தான் அந்த ரீசைக்கிள் பாட்டிலுக்கு வந்து ரெண்டு ரூபாய் தான் நிர்ணயம்னா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது கழுவி திரும்ப அனுப்பணும், அதுக்கு தான், அதுக்கு வந்து ரெண்டு ரூபாய். ஆனால் இவங்க டாஸ்மாக் வந்து பாரி வள்ளல் பரம்பரைல்ல, இவங்க செந்தில் பாலாஜி அவங்க இதுவே வந்து பாரி வள்ளல் பரம்பரை, அதுக்கு மேலே ஆட்சியாளர் வந்து வள்ளல் பரம்பரை. ரெண்டு ரூபாய்லாம் குறைவாக கொடுக்கக்கூடாது, நாலு ரூபா எக்ஸ்ட்ரா போட்டு ஆறு ரூபா ஒரு பாட்டிலுக்கு. இப்போ புது பாட்டிலே ஆறு ரூபா வருதுங்க. புத்தம் புதிய பாட்டில் அவங்க வந்து கொடுக்குறாங்க, கம்பெனிலேருந்து கொடுக்குறாங்க, டாஸ்மாக் நிறுவனத்துக்கு மதுபான ஆலைகளுக்கு கொடுக்குறாங்கனாக்கா ஆறு ரூபா. இந்த ரீசைக்கிள் பண்ண ரெண்டு ரூபா பாட்டிலுக்கு அதுவும் ஆறு ரூபா தான் கணக்கு. இது எந்த விதத்தில் சரியானது அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி எடுத்து போட்டு இதில் வந்து நிறைய வந்து ஊழல் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ டாஸ்மாக் வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னாக்கா சராசரியாக ஒரு நாளைக்கு தொண்ணூறு லட்சம் தொண்ணூத்தைந்து லட்சம் மது பாட்டில்கள் வந்து விற்பனை அப்படின்னு சொல்ல வராங்க. சராசரியாக தொண்ணூறு லட்சம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ தொண்ணூறு லட்சம் ஒரு நாளைக்கு அப்படின்ற அந்த பாட்டில் கணக்கு எடுத்துட்டீங்கன்னாக்கா ஒரு மாதத்துக்கு வந்து இருபத்தி ஏழு கோடி காலி மது பாட்டில் வந்து கணக்கு வருது. ஒரு ஒரு மாதத்துக்கு சராசரியாக தான் நம்ம சொல்கிறோம். தொண்ணூறு லட்சம்னே வச்சுப்போம். சமயத்தில் ஒரு கோடி வரும், தொண்ணூத்தஞ்சு லட்சம் வரும், ஒரு கோடிக்கு மேலேயும் போகும், இப்படியெல்லாம் இருக்குது. நம்ம தொண்ணூறு லட்சத்துலேயே வச்சுருவோம். ஒரு மாதத்துக்கு ஒட்டுமொத்தம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு கோடி காலி பாட்டில் வந்து டேர்ன் ஓவர் சுழற்சி வருது. அந்த இருபத்தி இருபத்தி ஏழு கோடிக்கும் ரெண்டு ரூபா தான் நீங்கள் விலையை வச்சுருக்கணும். இவங்க ஆறு ரூபான்னு சொல்லி கொடுக்குறாங்க காலி பாட்டில். அதாவது மறு சுழற்சி வந்து அந்த பாட்டிலுக்கு ஒரு பாட்டிலுக்கு நாலு ரூபா அப்படின்னாக்கா இருபத்தி ஏழு கோடி பாட்டிலுக்கு நூற்றி எட்டு கோடி மாதத்துக்கு வந்து கூடுதலாக டாஸ்மாக் நிறுவனம் மது பாட்டில் கம்பெனிகளுக்கு கொடுக்குது. ஒரு மாதத்துக்கு மட்டும் நூற்றி எட்டு கோடி. நல்லா கணக்கு வச்சுக்கோங்க. இதை கணக்கு வச்சு திரும்ப நீங்கள் ஒரு பன்னிரெண்டு மாதத்துக்குன்னு பிரித்து போட்டு பார்த்தாக்கா அது ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருக்கிறது. காலி பாட்டில் மது காலி மது பாட்டில் வந்து ஒரு மாதம் முழுக்க மறுசுழற்சி பாட்டிலுக்கு நாலு ரூபா கூடுதலாக நீங்கள் வச்சு கொடுத்தீங்கன்னாக்கா நூற்றி எட்டு கோடி ஆண்டுக்கு எவ்வளவு அப்படின்னு கணக்கு போட்டால் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு கோடி ரூபாய் மது பாட்டில் மேலே அனாவசியமாக நாலு ரூபா கூடுதலாக கொடுத்த பணம் மட்டுமே ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தாறு கோடி, சுமாராக ஆயிரத்தி முந்நூறு கோடி இந்த பாட்டிலில் மட்டுமே ஊழல் முறைகேடு நடந்திருக்கிறது. இது இல்லாமல் பாட்டில் மது பாட் மது விற்றதில் வந்து அதிகம், இந்த போக்குவரத்து சரக்கு எடுத்துகிட்டு போகிறது வர்றதுக்கான கான்ட்ராக்டில் வந்து ஊழல், விற்ற சரக்கில் வந்து பாதிக்கு பாதி கணக்கு இல்லாமல் மறைச்சது, இதெல்லாம் வந்து வேறு எக்ஸ்ட்ரா நிறைய இருக்குது. அதுதான் சுமாராக லட்சம் கோடிக்கு மேலே இதில் ஊழல் நடந்திருப்பதாக தெரிய வருகிறதுன்னு சொல்லக்கூடிய காரணம் இதுதான். தொடக்க நிலையாக இடி வந்து சொல்லியிருக்குது, அமலாக்கத்துறை சொல்லியிருக்குதுன்னா ஆயிரம் கோடி அப்படின்னு வச்சுக்காங்க. இப்போ என்ன ஸ்கூப் நியூஸ் அடிச்சது டைம்ஸ் ஆஃப் இந்தியானா, இந்த பாட்டில் ஹேண்டில் பண்ணதில் மட்டுமே ஒரு ஆயிரம் ஆயிரத்தி முந்நூறு கோடி கிட்ட நம்ம கணக்கு, அதில் வந்து இவ்வளவு கோடி ஒரு பாட்டிலுக்கு இவ்வளோ கணக்கு போட்டு அவங்க தோராயமாக சொல்லியிருக்காங்க டைம்ஸ் ஆஃப் இந்தியா. நம்மளும் அதே தோராயத்தோட கணக்கு போட்டு பார்க்குறப்ப இவ்வளவு தொகை ஒரு ஆண்டுக்கு மட்டுமே மோசடி நடந்திருக்கிறது. இதெல்லாம் யார் வீட்டு பணம்? மக்களோட வரி பணம், இந்த குடிகாரர்கள் கொடுக்கக்கூடிய குடியாளிகள் குடிக்கக்கூடிய அந்த பணம், எத்தனையோ குடும்பங்கள் வந்து சீரழிஞ்சி கொடுக்கக்கூடிய அந்த பணம், கனிமொழி அவர்களுடைய பாணியில் சொல்கிறதுனா எத்தனையோ இளம் விதவைகள் குடும்பம் கொடுக்கக்கூடிய அந்த பணம், இதெல்லாம் எங்கே போகுதுன்னா பாட்டில் கம்பெனிக்கு எக்ஸ்ட்ரா நாலு ரூபா ஒரு பாட்டிலுக்கு, புது பாட்டில் ஆறு ரூபா, பாட்டிலை வாங்கி மறுசுழற்சி பண்ணி கொடுக்கறதுக்கு ரெண்டு ரூபா தான். ஆனால் அதுக்கே எக்ஸ்ட்ரா நாலு ரூபான்னு போட்டு அதுக்கும் ஆறு ரூபான்னு வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. இப்படிலாம் கணக்கு பண்ணி பார்க்குறப்ப அவங்க சொல்கிறாங்க நிறைய சந்தேகம் இதுக்குள்ளாக இருக்கிறது அப்படின்றது தான் கிளப்பியிருப்பாங்க. நேற்று வந்திருந்த அந்த கட்டுரை டைம்ஸ் ஆஃப் இந்தியா அடித்த ஸ்கோப் நியூஸுடைய கட்டுரை இதுதான் காலையிலே வந்தது. உடனே ஏற்கனவே savukku shankar இந்த மாதிரியாக இந்த ஊழல் நடந்திருக்கிறது, துப்புரவு தொழிலாளர்களுக்காக பலன் பெறக்கூடிய அந்த திட்டத்தில் தனி ஒரு நபர் congress கட்சியில் இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை பினாமி நபர்கள் மேலே எடுத்து போட்டு வச்சுட்டு அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு மாதம் ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா கொடுக்குறாங்க, அவங்க அப்படியே தண்ணி அடிச்சுட்டு அப்படின்ற ஒரு வார்த்தையை வேலை செய்யக்கூடிய அவர்களும் அந்த தண்ணியை பயன்படுத்துவாங்க குடியே அவங்க சொல்றது அப்படின்றதுக்காக சொல்றப்ப அதுக்கு ஒரு வழக்கு போட்டு நேர் நிறுத்துறாங்க நீதிமன்றத்தில். நீதிமன்றம் சொல்லிடுச்சு, இதில் அவதூறாக பேசுன மாதிரிலாம் ஒன்றுமே இல்லையே, முறைகேடை சொல்லியிருக்கிறாரு. எங்கே வந்து துப்புரவு தொழிலாளர்களை அந்த பணியாளர்கள் தூய்மை பணியாளர்களை எங்கே சொல்லியிருக்கிறான்னு கேட்டு சிறைப்படுத்த முடியாதுன்னு அனுப்பிட்டார் சொந்த ஜாமீன்ல. அதே பிரச்சனைக்கு ஒரு congress கட்சியினுடைய ஒரு நபர் செல்வ பெருந்தகை கட்சியினுடைய தலைவர், அவருக்கு வேண்டப்பட்ட ஒரு மகளிர் ஒரு பெண்ணை வழக்கறிஞர் தலைமையில கோஷம் போட்டுன்னு ஊர்வலமாக போகிறாங்க. இதை பற்றி நேற்று சிறப்பாக ஒரு வீடியோ நம்ம போட்டிருந்தோம். முதலமைச்சர் வீட்டுக்கு எதிராகவோ இல்லை Udhayanithi வீட்டில் எதிராகவோ அல்லது மாப்பிள்ளை வீட்டுக்கு எதிராகவோ இல்லை அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இன்னும் அந்த அதில் அதில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் வீட்டு குடும்பத்துக்கு எதிராக யாரோ ஒருத்தர் எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்காக கைது செய்ய கைது செய்யணும்னு கோஷம் போட்டுக்கிட்டே போய் போகிறதுக்கு அனுமதிப்பாங்களா? அந்த மாதிரி ஊர்வலம் நடத்த அனுமதிப்பாங்களா? உடனடியாக என்ன அவ்வளோ பெரிய கூட்டம் போகுது எங்கே போகுதுன்னு தடுத்து நிறுத்தி இருப்பாங்களா இல்லையா? வீட்டு கதவை உடைச்சிட்டு உள்ளே போய் கிட்டத்தட்ட இரண்டரை மணி நேரம் மூன்று மணி நேரம் பேயாட்டம் ஆடுற வரைக்கும் அனுமதிப்பாங்களா? காட்சி நாளைக்கு மாறும், ஆட்சியும் மாறும். அப்படி மாறும்போது உங்களுக்கெல்லாம் இது நடந்தால் அது சரியா அப்படின்னா சரியில்லை என்று ராவணாவுடைய நிலைப்பாடு நேற்று பேசியிருந்தோம். ஏன் இது நேற்று நடந்தது அப்படின்னு நம்ம கவனித்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி முந்நூறு கோடி கிட்ட சுமாராக பாட்டிலில் மட்டுமே ஊழல் முறைகேடு நடந்திருக்குதுன்றதை இதுதான் நேற்று ஊடகங்கள் பேசுபொருளாக ஆக்கியிருக்கணும். இப்போ புரியுதா? இன்டெலிஜென்ட் டிபார்ட்மெண்ட், இந்த காவல்துறை, முதலமைச்சருக்கு கீழே இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் எப்படியாவது காவல்துறை அதிகாரிகள் எத்தனை பேர் நேர்மையானவர்களாக இருக்கிறாங்க. அதிகாரம் வந்து ஒரு இடத்துக்கு வந்துட்டோன்னே இதை செய் அப்படின்னு மந்திரி சொன்னார்னு செய்ய வேண்டியதுதான். இப்போ ஏன் நேற்று இந்த விஷயங்கள் உருவாக்கப்பட்டது? ஏன் செல்வ பெருந்தகை இதுக்கு பயன்படுத்தப்பட்டார்? இதில் வந்து செல்வ பெருந்தகையுடைய பங்களிப்பு என்ன? அவருக்கு இதில் தொடர்பே இல்லை அப்படின்னாக்கா அவர் செய்ய வேண்டிய நடவடிக்கை என்ன? அவர் இந்நேரம் என்ன செய்திருக்கணும்? அந்த பெண்மணியை வந்து கைது செய்தார்களா இல்லையா? சம்பந்தப்பட்டவர்கள் இத்தனை பேர்லாம் வந்து ஒவ்வொருத்தரும் பேரெல்லாம் போட்டுக்கிட்டு செய்துட்டு இருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய விடயம் வந்து உண்மையிலேயே இவர்களுக்கு ஒரு அக்கறை உள்ளவர்களாக இருந்தால் என்ன, அறிவாலயத்துக்கு முன்னாடி போய் நீங்கள் அந்த சாணியும் மலத்தையும் கொட்டி இருக்கணும். ஏன்னா வேங்க வயலில் எப்படிலாம் வந்து நடந்தது, ஒரு ஒரு முடிவு இல்லாமல் நடந்துக்கிட்டு இருந்தது. ஒடுக்கப்பட்ட இனத்துக்காக குறிப்பாக அந்த தூய்மை பணியாளருக்காக நடந்ததில் முறைகேடு நடந்திருக்குது. இதில் பினாமிகளை வச்சு இப்படிலாம் பண்ணியிருக்கிறப்பன்ற உங்களுடைய கோபம் அறிவாலயத்தில் போய் நீங்கள் கொட்டியிருக்கணும். என்ன அதெல்லாம் விட்டுட்டு இங்கே வந்து இந்த வேலையை செய்திருக்கீங்க நேற்று அப்படின்னா நேற்று முழுக்க ஊடகங்கள் இதை தான் பரபரப்பாக பேசிகிட்டு இருக்கு. இப்போ புரியுதா உங்களுக்கு? ஒன்னை மடைமாற்றுவதற்கு இன்னொன்று எதை கொண்டு வந்து வைப்பாங்கன்னு தெரியுதில்ல உங்களுக்கு? இதையெல்லாம் ஏற்கனவே திட்டமிட்டு இருந்தது. இப்படியான ஒரு விஷயங்கள் வந்து இதெல்லாம் வச்சுக்கலாம். எங்கேயாவது ஒரு நேரத்தில் ஒரு சிக்கல் வரப்ப இந்த விஷயத்தை எடுத்து ஏகலைவன் இப்படி பண்ணால் இது ஒரு பரபரப்பாகும், இந்த மாதிரி ராகவ் இப்படி பண்ணாக்கா அவருக்கு எதனா பரபரப்பு இப்படிலாம் ஆகும். அப்போ யார் யாருக்கு எந்தெந்த நேரத்தில் என்னென்ன செய்யலாம், ஒரு பெரிய விஷயம் சிக்கல் வருது, திமுகவுக்கு நெருக்கடி, அதை மடைமாற்றுவதற்காக ஒரு விஷயத்தை எடுக்கலாம்னு ஒரு பட்டியல் இருக்கும். அந்த பட்டியலில் நிலுவையில் இருந்தது தான் நேற்று நடந்த அந்த ஆப்ரேஷன்.
காவல்துறையும் congress கட்சி தலைவருமாக சேர்ந்து நடத்தின savukku shankar வீட்டில் நடந்திருக்கிற ஒரு பெரிய அநீதி. இப்பவும் சொல்கிறோம், அவர் சரியானவரா தவறானவரா எதுவா இல்லையா அதெல்லாம் அப்பாற்பட்ட விடயம். அவர் மேலே விமர்சனம் இருக்குதா இல்லையா அதெல்லாம் வேற விஷயம். ஆனால் ஒரு பத்திரிகையாளர்ன்ற பேரில் ஊழலை பேசிக்கிட்டு இருக்கிறார், அது பின்னாடி லாபி பண்ணுறாரா இல்லையா அது வேற விஷயம். ஊழலை பேசி அம்பலப்படுத்திட்டு இருக்கிற ஒருத்தருக்கு நீங்கள் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கிறீங்க, சிறைப்படுத்துறீங்க, அவர் சட்டப்படியாக பெயிலில் வர்றாரு, அவர் வேலையை செய்துட்டு இருக்கிறாருன்றப்ப மேற்கொண்டு நீங்கள் என்ன பண்ணணும், சட்ட ரீதியாக என்ன செய்யணுமோ அதை செய்திருக்கலாம். வழக்கு போட்டீங்க, கொண்டு போய் நேர் நிறுத்துனீங்க, நீதிபதி பார்த்துட்டு இதெல்லாம் சரி வராது நீங்கள் போங்க அப்படின்னு முடிச்சு அனுப்புன ஒரு விஷயத்தையே ஊர்வலமாக போயிட்டு நீங்கள் செய்து முடிச்சிருக்கிறீங்கன்னா, நேற்று இன்னைக்கு அந்த வீட்டில் நடக்கிறது நாளைக்கு இன்னொரு பத்திரிகையாளர் வீட்டில் நடக்கும். இதில் என்ன பெரிய வேடிக்கை வேதனைன்னா, புகழ்பெற்ற சென்னை பத்திரிகையாளர் மன்றம் அப்படின்னு ஒன்று இருந்தது இருந்தது ஒரு காலத்தில். இப்போ செத்து போயிடுச்சா உயிராக இருக்குதா அப்படின்னு தெரியல. ஒரு வார்த்தை கூட இது வந்து அநீதி அப்படின்னு ஒரு வார்த்தை கூட இந்த நிமிடம் வரை சொல்லவில்லை. சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரம் முடிஞ்சிருக்குது. Seeman வந்து ஒரு விஷயத்தை வந்து ஒன்றும் இல்லை, ஒரு புதிய தலைமுறையில் இருந்துட்டு எப்படிப்பட்ட அந்த பத்திரிகையாளர் சங்கன்றதை நான் சொல்ல வரேன் பாருங்க. ஒரு பத்திரிகையாளர் பேசும்போது பேட்டிலாம் கேட்டுக்கிட்டு இருக்கும்போது மேதகு தலைவருடைய அண்ணன் மனோகரன் கார்த்திக், அவனுடைய பையன் கார்த்திக் வந்து உங்களை பற்றி இப்படி சொல்லியிருக்கிறான்னு, கார்த்திக் மனோகரன் உங்களை பற்றி இப்படி சொல்லியிருக்கிறான்னு, அவன் கிடக்கிறான் பிக்காளி பையன் அப்படின்னு சொல்றாரு. அவனை தான் சொல்றாரு, அந்த தம்பியை தான் சொல்றாரு. ஆனால் இது வந்து பத்திரிகையாளரை வந்து கொச்சப்படுத்திட்டு தான் அறிக்கை கொடுத்தது சென்னை பிரஸ் கிளப். அந்த பிக்காளின்ற வார்த்தையை புதிய தலைமுறை பீப் போட்டு பேசுது. அது என்னவோ நூற்றுக்கணக்கான முறை வடிவேலுடைய பிக்காளி பையன்ற வார்த்தையை காமெடி உலகம் முழுக்க ஓடிக்கிட்டு இருக்குது. அதுக்கெல்லாம் வந்து பீப் போடலை. இவர் சொன்ன அந்த வார்த்தையை போட்டோன்னே அது ஏதோ தவறான வார்த்தையை பயன்படுத்தி விட்டதா உடனே அதுக்குன்னு ரெடியாக இருக்கக்கூடிய அந்த வாடகைக்கு அமர்த்தப்பட்ட அல்லது விலைக்கு வாங்கப்பட்ட அந்த யூடியூபர்லாம் சேர்ந்து கொச்சப்படுத்தி ஒரு பெரிய ஒரு அமக்கலமே பண்ணி முடித்தாங்க. ஒரிஜினல் வீடியோ வெளியில் வர்றது, உண்மையான வீடியோ வெளியே வர்றதுக்குள்ளாக இவ்வளவும் பரவிடுச்சு. உண்மையான வீடியோ வெளியே வந்தாக்கா பிக்காளி பையன் இருக்குது. அதில் பத்திரிகையாளர் எதுவுமே திட்டலை. ஆனால் சென்னை பத்திரிகையாளர் மன்றம் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த பத்திரிகையாளர் மன்றம் முதன் முதலாக ஒரு கண்டன அறிக்கை யாருக்கு கொடுத்ததுன்னா Seeman உக்கு கொடுத்துச்சு. நல்லா நினைச்சு பாருங்க, பத்திரிகையாளர் நேரடியாக திட்டலை, இவங்களாவே பீப் போட்டுக்கிட்டாங்க. ஏன் போட்டாங்க அப்படின்றதும் தெரியல, அது உள்ள அரசியல். அப்போ இவங்கெல்லாம் நடுநிலையாக உண்மையிலே பத்திரிகையாளர் இருக்கிறாங்களான்னு ஒரு கேள்வி. சரி விடுங்க, சரி பேசிட்டீங்களா. அதை விட மிக கொடூரமானது ஒன்று, மிக மோசமானது ஒன்று, இந்தியாவில் எங்கேயுமே நடந்தேறாத ஒன்று. இந்த பத்திரிகையாளர் மன்றம் நேரம் கொதிச்சிருக்கணுமா இல்லையா? நீங்களாம் யாருக்காக இந்த பத்திரிகையாளர் மன்றம் வச்சுக்கிட்டு இருக்கீங்க?
savukku shankar பத்திரிகையாளராக இல்லையான்றது முதல்ல நீங்கள் முடிவு பண்ணுங்க. அது இருக்கட்டும். ஆக அப்படியான செய்திகளை சொல்லக்கூடிய ஒரு சக மனிதனே வச்சுக்கோங்க, ஒரு சாதாரண மனிதனே வைங்க. ஒரு ஊழல் அம்பலப்படுத்துறாரு, அதுக்கு சட்டம் வந்து கையில் எடுத்துக்கிட்டு இவர்களே போய் வீட்டில் எல்லாம் வன்முறை செய்கிறாங்கன்னு நாளைக்கு இதே ஆளுங்கட்சியில் இல்லை உங்களுடைய பத்திரிகையாளர் மன்றம் வச்சுட்டு இருக்கீங்கல்ல, இதில் பிதா மகன்களாக நிறைய பேர் இருக்கிறீங்கல்ல, தலைவர்கள் இருக்கிறீங்கல்ல, பொது முக்கிய பொறுப்பில் இருக்கிறீங்கள, உங்களுக்கு யாரோ ஒருத்தர் ஆகலைங்க, ஒன்றா கூட்டிகிட்டு உங்கள் வீட்டில் வந்து அடிக்கிறாங்க, இந்த மாதிரி சாணியெல்லாம் உருட்டி மோசமாக அடிக்கிறாங்க, என்ன ஆகும் நினச்சி பாருங்க. உங்களுக்கு இன்னைக்கு இங்கே நடந்தது நாளைக்கு இது இது வந்து ஒரு அநீதியின் கூட கேட்கறதுக்கு துப்பு இல்லாத ஒரு பத்திரிகையாளர் மன்றம்னா இது என்ன இது என்ன இருக்குதுன்னு தெரியல எனக்கு. நீங்கள் எல்லாம் சேர்ந்து என் மேலே விழுந்து கதறுவீங்க கடிப்பீங்கன்றது நல்லாவே தெரியும். தெரிஞ்சே நான் பேசுகிறேன், ரொம்ப நாகரிகமாக பேசுகிறேன், நீட்டாக பேசுகிறேன். உங்களுடைய எந்த விவகாரத்தையும் நான் பேசலை, இதை மட்டுமே தான் பேசுகிறேன். இதை கண்டித்து இருக்கணுமா இல்லையா சொல்லுங்கள். இவ்வளோ கலவரம் நடந்திருக்கு. இதுக்கான மைய காரணம் வந்துட்டு பாட்டிலில் நடந்த ஊழல் முறைகேடு மட்டும் ஆயிரத்தி முந்நூறு கோடி. இது தவிர்த்து இன்னும் நிறைய முறைகேடு இது உள்ளார கிளை கிளையாக நடந்திருக்குது. அதெல்லாம் எவ்வளவுன்னு தெரியாது. இதுதான் விஷயம். இதுதான் நேற்று முழுக்க பேசு பொருளாக இருக்கணும். இதுதான் ஊடகம் நேற்று கொண்டு வந்திருக்கணும். இந்த அரசு தொட்டதெல்லாம் பொண்ணுன்ற மாதிரி தொட்டதெல்லாம் ஊழல், தொட்டதெல்லாம் ஊழல். சிவில் சப்ளை கார்பரேஷன் சொல்லக்கூடிய தமிழ்நாடு நுகர் நுகர்பொருள் வாணிப கழகத்தில் பொதுமக்களுக்கு ரேஷன் கடையில் அந்த விநியோக அந்த கடையில் வந்து கொடுக்குற அந்த ரேஷன் பொருளை கொடுக்குற அந்த இதுக்கு லாரி சப்ளை கான்ட்ராக்டில் ஒப்பந்தத்தில் அதில் மட்டுமே கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு கோடி ஆதாரத்தோடு எடுத்து போட்டு பேட்டி கொடுத்து வச்சுருக்காங்க. ஒரு பதில் ஒரு விவாதம் இல்லை. டாய்லெட் கழுவுறதுக்கான பணத்தில் மட்டுமே ஆயிரம் கோடி ஊழல் முறைகேடு. பொது கழிப்பிடங்களை கழுவுவதற்காக ஒப்பந்தம் போட்டதில் மட்டுமே ஆயிரம் கோடி தனியாக சில பேருடைய பாக்கெட்டுக்கு போய் சேர்ந்துருக்குது. இது பற்றி பேசு பொருளாக்களை விவாதம் பண்ணலை யாருமே. இப்போ இந்த டாஸ்மாக் மதுபான வேற ஊழல் இருக்குதுல மிக மோசமானது. ஒரு நூறு கோடிக்கு டெல்லி காங்கிரஸே கவிழ்க்கிற நிலைக்கு போயிடுச்சு அரசியல். கைது பண்ணி உள்ளே வச்சாங்க முதலமைச்சர் எல்லாருமே முதல் உள்ளே வச்சாங்க, அந்த டீமில் இருக்க எல்லாருமே. இங்கே என்ன நடந்துகிட்டு இருக்குது அப்படின்றப்ப Annamalai ஈடி வரும், முறைப்படி விசாரிக்கும், கடைசியாக தான் இருக்கும், அப்படிலாம் எடுத்தோடனே கைது பண்ண முடியாதுங்க, கட்டாயம் கைது இருக்குது, Stalin உம் உள்ளே போவார் அப்படின்னு தான் Annamalai சொல்கிறாரு. நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம், உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ஏதோ ரகசிய பேரம் இருக்கிறதோன்னு ஒரு சந்தேகத்தை ஒரு பாமரனாக முன்ன வைக்கிறோம். ஆக இதெல்லாம் நேற்று பேசு பொருளாகி இருக்கணும். ஏன் மடை மாற்றப்பட்டது? இதுதான் இப்போ இருக்கக்கூடிய ஒரு பாமரனுக்கான கேள்வி. savukku shankar விஷயம் ஏன் இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு கூட செய்திருக்கலாம். இவ்வளோ நாள் இருந்தவங்க ஒரு ஒரு வாரம் கழிச்சு செய்யுங்களான்னு தலை வெடிச்சிருமா உங்களுக்கு? குறிப்பாக நேற்று ஏன் செய்யணும்னா, நேற்று டைம்ஸ் ஆஃப் இந்தியா இது மாதிரி ஒரு மிகப்பெரும் ஊழலை வந்து வெளியே கொண்டு வந்திருக்குது. இந்த மாதிரி கடந்த காலங்களில் செய்தியை வெளியில் கொண்டுட்டு வரும்போது இப்படியெல்லாம் நடக்கும், இப்படியான விஷயங்கள்லாம் வரும் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய நடக்கும் உங்களுக்கு. ஒரு கட்டத்தில் வந்து உங்களுக்கு டக்கான் கிரானிக்கல் வருது, டைம்ஸ் ஆஃப் இந்தியா வருது, இவங்களுக்குள்ள ரெண்டுமே லான்ச் பண்ணுறதுல புதிய போட்டி, யார் ஸ்கூப் நியூஸ்ன்றது ஒன்று. அப்போ தான் ஒரு அமைச்சர் வந்து அதிகாரியை வந்து மிரட்டினாங்கன்னு அந்த டேப்பு வெளியில் ஆனது வெளியானது பிரபலமான ஒரு ஆங்கில நாளேட்டில். அதே தேதியில் இனப்படுகொலை சம்பந்தமான இன்னொரு பெரிய விஷயமும் வெளியே வருது. அதை மறைப்பதற்காக இதுவா அப்படின்லாம் பேசப்பட்டது. இந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு விடயம் உங்களுக்கு. இதெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும்போது இந்த திமுக அரசு செய்திருக்கிற இந்த ஊழல் மக்கள் மத்தியில் இப்போ பேசப்படலை. எது பேசப்படுது? சவுக்கு சங்கருக்கு நடந்தது அநீதி, சவுக்கு சங்கருக்கு நடந்தது அநீதி. இப்போ சிபி சிபிசிஐடி விசாரணைக்கு டிஜிபி சங்கர் ஜிவால் வந்து உத்தரவிட்டிருக்கிறார். எனக்கு என்னன்னா இது அவ்வளோதான் ஊற்றி மூடுற விஷயமா முடிய போகுது அப்படின்னு தான் இருக்குது. சிபிசிஐடி இது மேலே நம்பிக்கை இருக்குதா? அது மட்டும் யார் அப்படின்னு கேட்டால் அவங்களும் தமிழ்நாடு ஐயா Stalin உக்கு கீழே தான் அதுவும் இருக்குது. சட்டம் ஒழுங்கு போலீஸ் யாருக்கிட்ட இருக்குது? அதுவும் Stalin ஐயாவிட்ட தான் இருக்குது. இந்த சட்டம் ஒழுங்கு police Chennai city police commissioner Arun அவர் தான் இதில் செய்திருக்கக்கூடிய வாய்ப்பு அப்படின்னு சங்கர் சந்தேகத்தை கலப்புறாரு. அதனால இது விசாரிக்கக்கூடாது, சிபிஐ விசா சிபிசிஐடி விசாரிக்கணும் அல்லது சிபிஐ விசாரிக்கணும்னு சொல்லிட்டு நேற்று பேசியிருந்தார். உடனே சிபிஐ நேரடியாக சிபி இப்போ நான் என்னன்றேன், வேங்க வயல் உடனே அந்த அரசு சிபிஐ விசா சிபிசிஐடி விசாரணைக்கு உத்தரவிட்டது. கடைசியாக என்ன ஆயிடுச்சு? சிபிஐ விசாரணைக்கு தான் மாறினது. என்ன இதில் எவ்வளோ எவ்வளோ விஷயம் நடந்திருக்கு. இப்போ சிபிசிஐடி மட்டும் யார்? வேற நாட்டிலேருந்து வந்துட்டாங்களா, இல்லை மத்திய அரசுகிட்டேருந்து வந்துட்டாங்களா? தமிழ்நாடுக்கு கீழே இருக்க அது ஒரு பிரிவு, அது எப்படி சரியான தீர்ப்பை தரும்ன்ற ஒரு சந்தேகம் எல்லாருக்கும் வருமா வராதா? எல்லாமே தமிழ்நாடு அரசு கண்ட்ரோலில் தான் இருக்குது, எல்லாமே Stalin ஐயா கண்ட்ரோலில் தான் இருக்குது. ஆக இந்த விஷயத்தில் வந்து நியாயம் வேணும். இனி ஒரு நபருக்கு இப்படி நியாயத்தை சொல்லக்கூடிய ஒரு நபருக்கு ஒரு பக்கம் ஒரு சமூக சேவகராக கனிம வள கொள்ளை நடக்குதுனாக்கா லாரி ஏற்றி கொன்று விட்டுட்டு நாங்கள் சிலரை கைது பண்ணி வச்சிருக்கிறோம்னு சட்டத்தை முடிச்சுக்கிறீங்க. அதோட இன்னொருத்தர் வந்து வகுப்பு போர்டு நிலம்லாம் வந்துட்டு அத்துமீற இப்போ சுரண்டுறாங்க, அது வந்து கையகப்படுத்துகிறாங்க. அதுக்கு எதிராக ஒருத்தர் போராடுற இஸ்லாமியர் போராடுறாருன்னா அவரும் அதே போல கொலை, அவர் நாங்கள் கைது செய்து விட்டோம், பன்னெண்டு மணி நேரத்தில் நடவடிக்கை எடுத்து குற்றவாளிகளை பிடித்து விட்டோம் அப்படின்னு மட்டும் நிறுத்திக்கிறீங்க. ஏன் இப்படிலாம் நடக்குது? உங்களுடைய இன்டெலிஜென்ட் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணுது? ஏன் அந்த மோதலெல்லாம் முன்கூட்டியே கண்டறிஞ்சு நீங்கள் இந்த தடுக்க நடவடிக்கை எடுக்கிறீங்க? இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு இந்த வகுப்பு போர்டுக்கு எதிராக நியாயத்துக்கு போராடுனா முன்னாள் காவல் துணை ஆய்வாளர் அவர் வந்துட்டு வீடியோவே போட்டுக்கிறாரு, என் உயிருக்கு ஆபத்து வருதுன்றப்ப நீங்கள் ஏன் அதை கவனத்தில் எடுக்காமல் விட்டீங்க? அப்போ அந்த மாவட்ட கண்காணிப்பாளர்லேருந்து கீழே காவல் நிலையத்தில் இருக்கிற வரைக்கும் நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கணும்? பேருக்கு ஒரு இடமாற்றம் அதோட சரி முடிஞ்சு போச்சு. உயர் அதிகாரிகள்லாம் தப்பு. எதுக்கு அப்புறம் உயர் அதிகாரின்னு அங்கே இருக்கணும்? வெளிப்படையாக போடுறாரு சமூக வலைத்தளங்களில். ஸோ இதெல்லாம் என்ன செய்யறதுன்னா, இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி பொது விடயங்களை, இந்த ஊழலை, முறைகேடை, அநீதிகளை யார் யாரெல்லாம் பேசுகிறாங்களோ அதெல்லாம் குறிப்பாக குறி வச்சு கொலை செய்யப்படுறது. இப்போ savukku shankar மாதிரி ஆட்கள்லாம் கொலை செய்யறதுல சிக்கல் இருக்குது. அப்போ அவர் என்ன பண்ணலாம்னா இந்த மாதிரி பண்ணலாம். அது எந்த நேரத்தில் பண்ணணும்? திமுகனுடைய ஊழல் எதனா வெளியில் வரும்போது அந்த நேரத்தில் இப்படி பயன்படுத்திட்டு செய்யணுமோ அப்படின்னு நேற்று நீங்கள் நடத்தியிருக்கிறதாக சந்தேகம் எழுகிறது. நேற்று முழுது விவாதிக்கப்பட வேண்டிய பொருளாக இருந்திருக்க வேண்டியது ஊடகத்தில் இந்த பாட்டில் விடயத்தில் மட்டும் ஆயிரத்தி முந்நூறு கோடி, அதாவது ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு கோடி வந்து முறைகேடு நடந்திருக்குது. அந்த பணம்லாம் யார் பாக்கெட்டு போயிருக்குன்னு உங்களுக்கே தெரியும்.
என்ன இந்த மூ இந்த முறைகேட்டில் யார் யாருக்கெல்லாம் பங்கு இருக்குன்னு எல்லாருக்கும் கேட்குற மக்களுக்கு தெரியும். இதுக்கு துறை அமைச்சர் வந்து செந்தில் பாலாஜி, எல்லாத்துக்கும் தலைமையில் இருக்கிற ஒரு தமிழ்நாடு முதலமைச்சர். ஒரு துறைக்கு கீழே வந்து விஜிலன்ஸ்லாம் இருக்குது. ஒரு ஒரு துறைக்கும் முறைகேடு நடக்கிறதுல விஜிலன்ஸ் ரிப்போர்ட் அனுப்பியிருக்கும், வாய் மூலமாகவோ இல்லை வேறு எதுவுமோ தகவல் சொல்லியிருக்கோம். முதலமைச்சர் ஏன் நடவடிக்கை இதுக்குள்ளே எடுக்க தவறி இருக்கிறார்ன்றதையும் கேள்விக்குள்ளாகுது. இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாகி கைது செய்யப்படக்கூடிய அளவுக்கு நெருக்கடி கொடுக்கக்கூடிய விவாதமாக இது மாறி இருக்க வேண்டியது. அத்தனையும் மடைமாற்றி விட்டது இந்த சங்கரோட வீட்டில் மழை தண்ணியை வந்து அடித்தது. ஏன்னா இந்த திமுக அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேர் இன்னைக்கு சமூக வலைத்தளங்களில் PMK அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வருத்தமாக தான் இருக்குது. எந்த லெவலுக்கு வந்து திமுக நின்று இருக்குது அப்படின்றத பாருங்க. இந்த இவர்களை பற்றி விமர்சிக்கக்கூடாது, ஊழலை பற்றி பேசக்கூடாது, கருத்து சொல்லக்கூடாது. மடைமாற்றி விடுவதற்கு எது வேணாலும் செய்யலாம், ஊழலை மறைக்க எது வேணாலும் செய்யலாம் அப்படின்ற அளவுக்கு உச்சத்தில் போய் நிற்கிறாங்க. அநேகமாக அவர்கள் இறுதி கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். நேற்று சொன்னல அவ்வளோதான். ஜோதி எரி அணைய போகிற விளக்கு நல்ல ஜோதியாக எரிஞ்சி அணையுன்னு சொல்லுவாங்க. அந்த நிலைக்கு வந்து விட்டது. எதை தொட்டாலும் பணம், எதை தொட்டாலும் ஊழல், முறைகேடு. நான் வெளிப்படையாக ஒரே ஒரு விஷயத்தை, ஒரு நல்ல வர்த்தகர், ஒரு நல்ல பிஸ்னஸ், கட்டடம் கட்டக்கூடிய ஒரு கட்டிடம் கட்டக்கூடிய ஒரு நபர், ஒரு மாடி கட்டடம் இத்தனை அடுக்கு இத்தனை மாடி அப்படின்றப்ப அங்கே போய் ஒரு சம்மந்தப்பட்ட இந்த கட்சியினுடைய ஒரு நபர் பேசுகிறாரு, கணக்கு போட்டு இவ்வளோ வந்து இவ்வளோ லாபம் இவ்வளோ இருக்குது, எனக்கு பாதி நீ கொடுத்துடணும், கொடுத்துட்டு தான் எதுவுமே நடத்தணும், இல்லைன்னா முடியாது. நடக்குது இங்கே, இல்லைன்னு வேணா அவங்க சொல்லட்டும், எல்லாத்தையும் கொண்டு வந்து நம்ம வைப்போம். எப்படி உங்களுக்கு மட்டும் இவ்வளவு பணம், உங்கள் மாவட்ட செயலாளர்களுக்கு இவ்வளவு பணம் குவிஞ்சுக்கிட்டு இருக்கின்ற விசாரணையும் கூட வரட்டும், நீங்கள் போடுங்க, இதெல்லாம் வரட்டும், பேசணும். பினாமி பேரில் எப்படி ஒவ்வொருத்தருக்கும் சொத்து எவ்வளவு சேர்ந்தது, இந்த நான்கு ஆண்டுகளில் எவ்வளவு சேர்ந்துருக்குது, எல்லாமே பேசப்படுது. இதையெல்லாம் பேசக்கூடாது. இதெல்லாம் மக்கள் மத்தி எல்லாம் மக்களோட வரி பணம், மக்களோட வரி பணம் தான். செத்து நொந்து நூலாகி அவன் வரியை கட்டிக்கிட்டு இருக்கிறான். நீங்கள் கூட்டு கொள்ளை அடிச்சுட்டு இப்படி கொம்பெல்லாம் போட்டுக்கிட்டு அதை வெளிப்படுத்துறவங்களுக்கு எதிராக அப்படி அசிங்கப்படுத்திக்கிட்டு அவமானப்படுத்திக்கிட்டு இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்குது. பத்திரிகையாளர் மன்றம் திரும்பவும் சொல்கிறேன், இப்போ வந்து தயவுசெய்து மனச்சாட்சியோட நீங்கள் பேசுங்க, செயல்படுங்க. இன்னைக்கு நீங்கள் கள்ள மௌனம் சாதிச்சிங்கன்னா நாளைக்கு காலம் மாறும். ஆனால் எனக்கு தெரியும், ஆட்சி மாறிடுச்சு, காட்சி மாறிடுச்சு, நாளைக்கு ஏதோ ஒரு அதிமுகவில் மாற்று கட்சி வந்துச்சுன்னா அந்த பத்திரிகையாளர் சமூகம் பாருங்கள், மோளத்தெல்லாம் தட்டி தூசு தட்டிட்டு வந்து அடித்து லபோதீபம்னு அடிச்சுட்டு ஒரே போராட்ட குரலாக இருக்கும். நினச்சதுக்கெல்லாம் கண்டன அறிக்கை வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இப்போ வராது. இந்த ஆட்சியில் இவர்கள் இருக்கிற வரைக்கும் வராது. ஏனென்றால் இவர்கள் இவருக்கு அணுக்கமானவர்கள் அப்படின்னு ஒரு முடிவு மக்கள் மத்தியில் பேசப்படுது. வாயை திறந்து தயவு செய்து பேசுங்க. இதுக்குள்ளாகவே என்ன நடந்திருக்கு இன்னொன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே மதுபான ஊழல், இந்த வேற ஊழல் ஆயிரம் கோடி அப்படின்றதுல மேற்கொண்டு எங்களை விசாரிக்கக்கூடாது. ராவணாவில் அது தனி வீடியோவை போட்டிருந்தோம், யாருமே பேசலை, நம்ம பேசியிருந்தோம். மேற்கொண்டு இந்த தகவல் கிடச்சிருக்கு. அவங்கக்கிட்ட இருக்கிற ஆப்பிள் ஃபோனு மொத்தம் மூணு, ஒரு சா ஒரு சாம்சங் ஃபோனு, ஒரு ஐபேடு, அதுக்கு அடுத்தது ஒரு சிஸ்டம் ஹார்ட் டிஸ்க்கு, இப்படி எல்லாத்தையும் எடுத்து லேப்டாப்பு, இதில் இருக்கக்கூடிய தகவல் பரிமாற்றம்லாம் எடுத்து நிறைய விஷயங்கள்லாம் வந்துடுச்சுன்னு சொல்லியிருந்ததில்ல. அதனால தான் அந்த துறையினுடைய எம்டி எங்களை விசாரிக்கக்கூடாது, இடி வந்து எங்களை துன்புறுத்தக்கூடாதுன்னு நீதிமன்றத்தில் ஒரு மனு, உள்துறை செயலாளரும் அரசு ஊழியரை வந்து இம்சிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு பெட்டிஷனும் போட்டிருந்தாங்க. அதுக்கு உடனே தடை கிடைச்சது. அது மேலே நிறைய விமர்சனங்கள் வந்திருந்தது. இன்னைக்கு மேல்முறையீடு பண்ணியிருந்தது. மேல்முறையீடு பண்ணும்போது அந்த ஏற்கனவே தடை கொடுத்தப்ப அந்த நீதிபதி கேட்குறாரு, நீங்கள் வந்து இரவில் வந்து சோதனை பண்ணியிருக்கீங்க, அப்படி பண்ணியிருக்கீங்க, இப்படி பண்ணியிருக்கீங்க, கேள்வி மேலே கேள்விலாம் கேட்டிருந்தாங்க. ஒரு சோதனையை தொடங்கிட்டாங்கன்னா இந்த இடி என்ற விஷயத்தில் பொதுவாக நான் ஸ்டாப்பாக போயிட்டுருக்கும், பிரேக் விட்டுலாம் பண்ண முடியாது. இருந்தாலும் அவங்க அந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. கேட்டுட்டு அதுக்கு தடை கொடுத்துருந்தாங்க. இப்போ மேல்முறையீடு அதே நீதிபதி உள்ளிட்ட ரெண்டு பேர்கிட்ட வந்து ரெண்டு பேரும் விலகி இருக்கிறார்கள். காரணம், அவங்க மேலே நிறைய விமர்சனங்கள் இருக்குது. தீர்ப்புகளை விமர்சிக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. விமர்சிக்கிற மாதிரி தீர்ப்பு இருக்கக்கூடாது அப்படின்னு தான் நம்ம சொல்ல வரோம். சமீபத்தில் ஒரு பெரிய சர்ச்சை விவாதம் போயிட்டு இருந்தது. டெல்லி உச்சநீதிமன்றத்தில் ஆர்எஸ்எஸ் பின்னணி கொண்டவர்கள் நீதிபதிகளாக இருக்கிறார்கள் அப்படின்னு மதிப்புக்குரிய நீதியரசர் மேனாள் நீதியரசர் சந்துரு அவர்களும் மேனாள் நீதியரசர் ஹரிபரந்தாமன் அவர்களும் ஒரு விவாதத்தை வந்து கிளப்பியிருந்தாங்க, பேசியிருந்தாங்க. பிரபலமான ஆங்கில ஊடகங்கள்ல பார்த்துருப்பீங்க எல்லாருமே. நம்ம என்ன கேட்குறோம், அதே தான் இங்கேயும் நடக்குது. இங்கே திராவிடம் சார்ந்தவர்கள் உள்ள நீதிமன்றத்தில் இருக்கிறாங்களா? இருக்கிறார்கள். அப்போ அந்த விமர்சனத்தை அங்கேயும் பொருந்தும் இல்லையா அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். அதுக்கு சில மூத்த வழக்கறிஞர்கள் சில பேர் பேசுனாங்க. ஒருத்தர் நியாயமான கேள்வி தான் நீங்கள் கேட்டிருக்கீங்க, இன்னொருத்தர் இதெல்லாம் கேட்காதீங்க, பார்த்துக்குங்க, உங்களுக்கு சிக்கல் வரும் அப்படின்றாங்க. கேட்க வேண்டியது ஒரு பாமரனுடைய கடமை. நீதிபதியினுடைய தீர்ப்பினுடைய உள்நோக்கத்தோடு நான் விமர்சிக்கலை. இப்போ மேல்முறையீட்டில் ரெண்டு பேரும் வந்து விசாரிக்கக்கூடியவர்கள் விலகி இருக்கிறாங்க. இந்த மனுவில் அவங்களுக்கு விலகி இருக்கிறாங்கன்னா இதில் வந்து உள்ளே போய் விசாரித்து தீர்ப்பு சொல்கிறதுல சிக்கலாக இருக்குன்றதுக்காக விலகி இருக்காங்க. இப்போ வேறு பெஞ்சுக்கு மாற்றுவாங்க, அது வேறு விஷயம். குறிப்பாக அந்த மாதிரியான விமர்சனங்கள் வராத அளவுக்கு தீர்ப்புகள் இருக்க வேண்டும். தீர்ப்பை விமர்சிக்கக்கூடாது அப்படின்னு எந்த அளவுக்கு அதில் சொல்கிறோமோ, விமர்சிக்காத அளவுக்குமான தீர்ப்புகள் வரணும். பாரபட்சம் இல்லாமல் இருக்கணும். இந்த பாரபட்சம் இருக்குது அப்படின்ற சந்தேகம் நமக்குள்ளே இருக்குது. கட்சி சார்பான ஒரு எப்படி டெல்லியில் வந்து ஆர்எஸ்எஸ் பின்னணி கொண்டவர்கள் உச்சநீதிமன்றத்தில் நீதிபதிகளாக இருக்கிறார்கள் நாடு முழுக்க பேசப்படுகிறதோ, அதே கருத்து அதே அதே ஒரு முறையிட்ட இங்கே வைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கான களமும் இருக்குது. இப்போ அப்படி தான் தெரியுது. நீ நீங்கள் கட்சி ஆளாக இருந்திருக்கலாம் முந்தின காலகட்டத்தில், உங்கள் உறவினரோ சொந்த குடும்பத்திலேயோ கட்சி சார்பானவர்களாக இருக்கலாம். நீங்கள் படிப்படியாக வந்து நீதிபதியாக மாறி இருக்கலாம். அதோட சரி, நீங்கள் வந்து நீதி தேவதை போல தான் இருக்கணும். My Lord அப்படின்னு சொல்லி தான் அவங்க முன்னாடி நிற்கிறாங்க நீதி கேட்டு பாதிக்கப்பட்டவங்க. கட்சி சார்பான அந்த மனநிலையை மறந்து விட வேண்டும் என்பது தான் இந்த இடத்துல நீதி தேவதை கருப்பு துணியை கண்ணில் கட்டிக்கிட்டு நிற்கிற காரணம் அதுதான். இதில் என்ன நடந்திருக்குன்னு நமக்கு தெரியலை. இந்த விமர்சனங்கள்லாம் இப்படி வைக்கப்படுகிறதுன்னு நம்ம சொல்ல வரோம். நம்ம யாரும் குற்றவாளி அப்படின்னு நம்ம சொல்லலை, இல்லை உள்நோக்கம் கொண்டவர்கள்னு சொல்லலை. இந்த மாதிரி வந்து ரெண்டு பேரும் விலகி இருக்கிறாங்க, இதுக்கு பின்னணி இப்படிலாம் பேசப்படுகிறது. விமர்சிக்கிற அளவுக்கு நடந்து கொள்ளக்கூடாது என்பதுதான் பலருடைய கருத்து. எளிய மக்களினுடைய கடைசி நம்பிக்கை எந்த இடம் அப்படின்னாக்கா நீதிமன்றங்கள் தான்.
அந்த நீதிமன்றங்கள் மக்களுக்கானதுக்காக நீதி யார் பாதிக்கப்பட்டானோ அவனுக்கு நியாயம் கிடைப்பதற்காக இடமானதான் நீதிமன்றங்கள் இருக்கணும். அதுதான் நம்ம இந்த இடத்துல சொல்ல வரோம். இதை போல தான் பத்திரிகையாளர் மன்றமும் தன்னுடைய கடமையை செய்யணும். பாதிக்கப்பட்டிருக்கிற இந்த விடயத்துக்கு வந்து சவுக்கு சங்கருக்காக ஒரு கண்டனம், துணை நின்று ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டிருக்க வேண்டும். இது வரைக்கும் வெளியிடலைன்னு அங்கேயே நம்ம சொல்கிறோம். இதையெல்லாம் சொல்வதாக நம்ம மேலே வந்து பாஞ்சி கொதறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் எதிர்கொண்டு தான் அதை பேசி ஆகணும். ஏன்னா நாளைக்கு அவர்களுக்கும் வருங்காலத்தில் ஆட்சி மாற்ற பிறகு நடக்கிறப்ப அவர்களுக்கும் சேர்ந்து நம்ம பேசணும். அதுதான் நம்ம சொல்ல வரோம். இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.